எல்லாருக்குமே வணக்கம். எங்களோட நல்லது கெட்டதுன்னு எல்லா விஷயத்துலையுமே பங்கெடுத்து எங்களுக்கு ஆறுதலாக இருக்கிற நல்ல உள்ளங்கள் எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து பிரசவத்துக்கு முன்னாடி இருந்து இப்போ வரைக்குமே ஹாஸ்பிட்டல் வந்து கிட்டத்தட்ட 18-19 நாள் ஆகுது. இன்றைக்கி வரைக்குமே நமக்கு ஒரு ஆறுதல் அப்படின்னா அந்த கடவுள் தாரது தான். ஏன்னா இங்கே வந்து அப்போது அன்னைக்கு கமெண்டில் ஒருத்தர் சொல்லியிருந்தீங்க, அண்ணா நீங்கள் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் பரவாயில்லண்ணா, இந்த மாதிரி எங்களோட ஒரு சிஸ்டர் சோஃபியான்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி யாரோ சொல்லியிருந்தாங்க. இப்படி இன்ஃபெக்ஷன் ஒன்று ஆயிடுச்சு, நேரமாகவே குழந்தை எடுக்கணும்னு சொல்லி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பிள்ளைய நல்லாவே க்ரோத் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. நானுமே இங்கே ஃபஸ்ட்டு நாள் வீடியோ போட்டப்போ நிறைய பேர் சொல்லிங்க, ஒன்றுமே இல்லைன்னா எல்லாமே சரியாகும்னு சொல்லப்போவுமே இங்கேயும் நிறைய பேர் அதே தான் சொல்லியிருந்தாங்க. என்னென்னா எங்களுக்குமே நாங்களும் வந்து 10 நாள் ஆச்சு 15 நாள் ஆச்சுன்னா நிறைய பேர் கிட்டத்தட்ட 1 மாதம் 2 மாதம் வரைக்கும் இருந்தவங்க கூட நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களுக்குமே சொன்னது என்னென்னா, பரவாயில்ல நம்ம நம்பிக்கையாக கடவுள்கிட்ட வேண்டுதல் மட்டும் பண்ணுவோம், அவங்க கண்டிப்பாக இது பண்ணி கொடுப்பாங்க, பின்ன கொஞ்ச நாள் ஆகும் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இன்னையோட 18-19 நாள் பக்கத்தில் ஆகுது. இன்றைக்கி வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் இருக்கும். அவங்களுமே எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், வீட்டுக்கு போனால் எந்த அளவு இதாக இருக்கும், நம்ம டெலிவரியான ஒரு உடம்பு எவ்வளோ தூரம் கஷ்டப்படுங்கிறது உங்களுக்கு தெரியும். அவங்க சொல்லும்போது தான் நமக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரியான ஃபுட்டு நம்ம வீட்டில் இருந்து சப்போஸ் வாங்கிட்டு வருவோம், இல்லை கடையிலேருந்து வாங்குவோம், ஆயிருந்தாலுமே இந்த ஃபுட்டு விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அவங்களுக்கும். ஆனாலுமே இப்போ வரையிலையும் கடவுள் தான் கூட நின்று ஒரு விஷயத்தில் நடத்திட்டே இருக்கார். அது மாதிரி தான் நேற்றுக்கிழமையாக காலையிலேயே இங்கே வந்து பார்த்துட்டு பெரிய டாக்டர் நேற்றுக்கு இல்லைன்னாங்க. அப்போ முடிச்சுட்டு நேராக சர்ச்சுக்கு போயிட்டு அங்கே எல்லாருமே சொன்னது மாதிரி தான், போங்கண்ணா நம்பிக்கையாக போய் கேளுங்க, எனது கடவுள் கண்டிப்பாக இது பண்ணுவான். அதே மாதிரி நானுமே அங்கே சர்ச்சில் போயிட்டு நம்பிக்கை அதுதான். ஏன்னா கொஞ்ச நாளாக எங்கேயுமே போகவும் முடியல. ஆனாலுமே நேற்றுக்கு சர்ச்சில் போய் மனசு திருப்தியாக நானுமே கடவுள்கிட்ட வேண்டுதல் பண்ணியிருந்தேன். நிச்சயமாக அதுக்கான ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கடவுள் தந்துட்டு தான் இருக்கார். பின்ன நாங்களுமே நினைக்கிறது ஒன்றே தான், என்னென்னா அந்த கடவுள் நமக்கு கூட நின்று ஹெல்ப் பண்ணி இங்கேருந்து நாங்கள் போனதுக்கப்புறம் திரும்ப சின்ன சின்னமாக எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அவர் தான் பார்த்துக்கணுன்ற நம்பிக்கை. அதையும் தாண்டி இப்பயுமே எங்களோட இணைஞ்சிருந்து எல்லா விஷயத்தையும் பார்த்து எங்களுக்காண்டி கடவுள்கிட்ட ஒரு நிமிஷமாவது வேண்டுதல் பண்ணுறவங்க நல்லவங்களுக்கு ரொம்பவே நன்றி.
நானும் இப்போது ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன். போயிட்டு இன்னைக்கு ஏதோ ரவுண்ட்ஸுக்கு யாரோ வர்றதா சொல்லியிருந்தாங்க. அதனால் எப்போயுமே கவுன்சிலிங் முடித்தாலும் ஒரு மணி நேரம் 1 மணி வரைக்குமே இருக்கலாம். இன்றைக்கி வந்து கவுன்சிலிங் முடித்து டாக்டர் பேசின உடனேவே வந்து இல்லை இருக்க வேண்டான்னு சொல்லி விட்டுட்டாங்க. அதனால தான் வெளியே வந்து இந்த சின்ன பிள்ளைங்களுக்காக இந்த சின்ன பார்க் வச்சுருப்பாங்கல்ல, அங்கே தான் உட்காந்துருக்கேன். அப்படி உள்ளே இருந்தாச்சுன்னா அவங்கள்ட்ட ஏதாவது பேசி அப்படி இருப்போம். இப்போ வெளியே இருக்க சொன்னதுனால சரி கொஞ்சம் நேரம் அப்படி உட்காந்து என்ன பண்ணுவோம், வேறு இங்கே இருந்து எதுவுமே நம்ம பண்ண மாட்டோம். ஜஸ்ட் தெரிஞ்சுக்க தான். ஸோ ஹாஸ்பிட்டலில் இருந்தீங்க, என்னாச்சு என்ன ஏதுன்னு எதுவுமே சொல்லலைல்ல. அதனால தான் இனிமே நீங்களுமே வேண்டிக்கோங்க, நாங்களும் கூடிய சீக்கிரமாக வீட்டுக்கு வரணும். சரிங்க, ஓகே, பாய்.